அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் நாம் பார்க்குற பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். அந்த பதிவில் இன்று தாளப்பருவம் என்று சொல்லக்கூடிய செயல் தலைப்பு. அதில் ஆறாவது செயல் இப்பொழுது பார்க்க. மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மதிமுகம் முழுவதும் தன் துளி தரவே வார்வேர் சோராதோ, கரமல அனைத்து அந்து இன்புறும் மடவார் காணா தேபோமோ, கணமணி குழவும் குண்டலமும் அரைநான் ஓடே போனாழ்வார், பொறுமிய முகையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ, புரவலர் எவரும் கண்டு அடி தொழுவார் போதாய் போதா நீ சரவண மருவும் தன் தமிழ் முருகா தாளோ தாளேலோ, சதுமறை பரவும் செந்திலை உடையாய் தாளோ தாளேலோ. இதனுடைய தெளிவுரை: நின்னுடைய அழகு ஒளிரும் மரகத மேனியானது ஒளிக்கதிர்கள் வீசுகின்ற வெயிலால் வாடிவிடாதோ? நின்னுடைய முழு நிலவு போன்ற முகமானது சந்திரனுடைய அமுத துளிகள் படுதலினால் எங்கனும் வியர்வை அரும்பாதோ? தம்முடைய கை தாமரைகளால் அணைத்து இன்பத்தை தர இளம்பெண்டிர்கள் இப்பொழுது எங்கே போனார்கள்? மணிகள் பதிக்கப்பட்ட குண்டலங்களோடும் இடுப்பிலுள்ள அரைஞானோடும் நீ சென்றால் உன்னை சப்த மாதர்கள் வந்து ஞானோடும் நீ சென்றால் உன்னை சப்த மாதர்கள் வந்து அணைத்து கொண்டு முகை தந்து சீராட்ட தேட மாட்டார்களோ? குடிமக்களை காக்கின்ற மன்னர்கள் எல்லோரும் நின்னை தொழ வருகிறார்கள். எனவே நின் திருலோகத்திற்கு சென்று சேர்வாய். மலரும் பக்குவத்தில் உள்ள அரும்புகள் நிறைந்த சரவண பொய்கையில் தோன்றிய தன்தமிழ் முருகா நான்கு வேதங்களும் போற்றும்படி திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செந்தில் வேலவா தாளோ தாளேலோ. இதனுடைய சிறப்புரை மரகத வடிவம் அப்படின்னா பச்சை நிறம், செங்கதிர் சூரியன். அடுத்து ஒரு செய்யுள், ஏழாவது செய்யுள் தொடர்ந்து இந்த பக்கத்தில் இருக்கிறதுனால அதையும் பார்ப்போம். கூரும் இகழ் சாய்த்த வீரா தீரா தார் மார்பா கூறும் இயல் பார்த்து உன் மேலாரார் பாடாதார் மேருவரை நாட்டு வாழ்வார் வானாழ்வார் போல் வேலை என் மீட்டு உன் மேலே வீழ்வார் சூழ்வார் பார் ஆறுயிரை பார்த்து நீள் நீருடு தாராமே யான களி நீக்கி மேலே நாவாயோடு ஏசல் சேரும் அலைவாய்க்கு நாதா தாளோ தாளேலோ தேவர் சிறைமீட்ட தேவா தாளோ தாளேலோ என்று சொல்லக்கூடிய செயல்பதி. இதனுடைய தெளிவுரை: மிகுதியான அளவில் போர் செய்து சூரபத்மன் ஆகிய பகைவரை வீழ்த்திய வீரனே தீரனே, கடப்ப மாலை அணிந்த மார்பனே, நின்னுடைய நலம்புரி நன்மைகள் எண்ணி பார்த்து நின்னை புகழ்ந்து பாடாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? பாண்டி நாட்டவர் தேவர்களைப் போல் என்று சொல்லக்கூடிய பகுதி மட்டும் இப்பொழுது பார்ப்போம். இதனுடைய தெளிவுரையை மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.